நடிகர் விஜய்க்காக எழுதின கதையில சூர்யா இப்போ நடிக்க இருக்காரு. RJ balaji தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. இதுக்காக நிறைய கிரவுண்ட் ஒர்க்கை RJ balaji பண்ணியிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். Vijay Thalapathy vijay நடிப்பில் வெளியான Goat படம் ரிலீஸ் ஆகி பயங்கரமாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தை முடிச்சுட்டு H vinoth டைரக்ஷனில் ஒரு படம் நடிச்சிட்டு வர்றாரு. விஜயோட அறுபத்தொன்பதாவது படமாக, அதாவது விஜயோட கடைசி படமாக அந்த படம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் விஜய்க்காக எழுதின கதையில் சூர்யா இப்போ நடிக்க ஒப்பந்தமாயிருக்காரு. ஸோ Goat படத்துக்கு முன்னாடியே நிறைய டேரக்டர்ஸ் வந்து விஜயை மீட் பண்ணி நிறைய ஸ்டோரிஸாக சொன்னாங்க. அதில் ஒருத்தர் தான் RJ balaji. இதை வந்து நிறைய இன்டர்வியூவில் ஆர்ஜே பாலாஜியை மறைமுகமாக வந்து சொல்லியிருக்காரு. ஸோ எல்கேஜி, மூக்குத்தி அம்மன், வீட்டில் விசேஷம் மாதிரி சில படங்களில் வந்து RJ balaji டைரக்ட் பண்ணி பயங்கரமாக சைன் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பெரிய ஹீரோஸை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்ற நோக்கத்தில் விஜய்க்காக ஒரு கதையை எழுதியிருக்காரு. அதை விஜய்கிட்டையும் சொல்லியிருக்காரு. ஸோ கதை வந்து ரொம்பவே நல்லா இருக்குது, ஆனால் அது என்னோட கடைசி படமாக இருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு தான் நிறைய இன்டர்வியூலையும் RJ balaji சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கப்புறமா இதுக்கு நடுவில் வந்து மாசாணி அம்மன் அப்படிங்கிற படத்தை த்ரிஷாவை வச்சு எடுக்க RJ balaji பிளான் பண்ணாரு. மூக்குத்தி அம்மன் படம் வந்து பயங்கர ஹிட் ஆனதுனால அதே ஜானரில் இன்னொரு படத்தை த்ரிஷாவை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தோட வேலைகளில் வந்து RJ balaji இறங்கியிருக்காரு. இதுக்கு நடுவில் விஜய்க்கு எழுதின கதையில சூர்யாவை வச்சு எடுக்கிறதா RJ balaji முடிவு பண்ணியிருக்காரு. ஆர்ஜே பாலாஜியோட இந்த கதையை கேட்டுட்டு சின்ன சின்ன மாற்றங்களை செய்யறதுக்கு வந்து சூர்யா வந்து சஜஷன் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த சஜஷனை வந்து ஸ்க்ரீன் பிளேவாக எழுதி முடிச்சதுக்கப்புறமா ஃபைனல் டிஸ்கஷனை வந்து சீக்கிரமாக வைக்க இருக்கோம். ஸோ ஃபைனல் டிஸ்கஷன் முடிச்சதுக்கப்புறம் ஷூட்டிங் எப்போ அப்படிங்கிறது தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி RJ balaji சொல்லியிருக்காரு. ஸோ இந்த படத்தை ட்ரீம் வாரியர் நிறுவனம் தான் தயாரிக்க இருக்கிறது. ஸோ ஆர்ஜே பாலாஜியோடைய படப்பிடிப்பை முடிச்சுட்டு தான் வெற்றிமாறன் இயக்குற வாடிவாசல் படத்தில் சூர்யா நடிக்க இருக்காரு. ஸோ ஸோ ரேடியோ ஜாக்கியே இருந்து காமெடியனாக அறிமுகமாகி அதுக்கப்புறம் ஹீரோவாக வளர்ந்து அதுக்கப்புறம் டைரக்டராகவும் மாறி இருக்காரு RJ balaji. இப்போ பெரிய ஹீரோவை வச்சு படம் பண்ற அளவுக்கு டைரக்டராக வளர்ந்துருக்காரு. ஸோ ஆர்ஜே பாலாஜியோட வளர்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.